அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்டுக்கொண்டதன் பேரில் வந்து இந்த மராத்திய போர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புரிய மாட்டேங்குது சார், கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இப்போ வந்து இந்த மராத்திய போரை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், முடிஞ்சால் இன்ஸ் எடுத்துங்க. இல்லை, சிவாஜி காலத்தில் பிளாசி போர் பார்த்தோம், பக்சார் போர் பார்த்தோம், மூன்று கர்நாடக போர் பார்த்தோம், நான்கு மைசூர் போர் பார்த்தோம், அப்புறம் சீக்கிய போர் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். எல்லாமே பார்த்துருப்போம், படிச்சிருப்போம், ஹிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு ஓகேங்களா. இப்போது மேக்ஸிமம் ஹிஸ்ட்ரி யூஜி படித்தவங்களுக்கு மராத்திய போர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஸோ அவங்களுக்காக சில இன்ஸுகள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ முடிஞ்சால் அந்த இன்ஸை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கங்க. நிறைய உடன்படிக்கை இருக்குது. நம்ம ஒரு போர் நடந்துச்சுன்னா ஒரு உடன்படிக்கை தான் இருக்கும். ஆனால் இந்த போரில் மட்டும் நிறைய உடன்படிக்கை இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம், ஓகேங்களா. சரி, ஷாகு மன்னர், அதாவது மராத்திய சத்ரபதி உருவாக்கின மராத்திய சாம்ராஜ்யம் சாகு மன்னரோட முடிஞ்சிச்சு. சாகு மன்னர் ஓய்வு எடுக்க போனார், ஓகே, சதாராவுக்கு ஓய்வு எடுக்க போனார். பாலாஜி விஸ்வநாதர்கிட்ட பேஷ்வான்ற ஒரு பதவி வந்து கொடுத்துட்டு போயிட்டார். அந்த பேஷ்வான்ற பதவிக்கு பிரதமர் என்று பொருள், ஓகேங்களா. இப்போது இந்த பேஷ்வா பதவி உருவாச்சு இல்லையா, மொத்தம் ஏழு பேஷ்வா இருக்காங்க. ஏழு பேஷ்வா இருக்காங்க. அந்த ஏழு பேஷ்வாவில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம். முதல் பேஷ்வா யாருன்னா பாலாஜி விஸ்வநாதர். பாலாஜி விஸ்வநாதர் ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி இருபது வரை இவருடைய காலகட்டம். அவருக்கு அடுத்து வந்து பாஜிராவ் ஃபஸ்ட்டு, முதலாம் பாஜிராவ்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது வரை, ஓகேங்களா. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது வரை இவர் தான் சிறந்த பேஷ்வா அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அப்புறம் பாஜிராவ், ஓகேங்களா, பாஜிராவ்னு ஒருத்தர் வராரு. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று வரை இவர் தான் மூன்றாவது பானிபட்டு போரில் கலந்து கொண்ட மூன்றாவது பேஷ்வா பாஜிராவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று வரை வருவார். அவருக்கு அடுத்து அந்த மூன்றாம் பானிபட்டு போரோட மராத்திய சாம்ராஜ்யம் ஒழிஞ்சிச்சா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் யார் வராங்கன்னா மாதவராவ் ஃபஸ்ட்டு. மாதவராவ் ஃபஸ்ட்டு வந்து பானிபட்டு போர் முடிஞ்ச பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு வரை வாரணாசி வந்து கவர்னர் ஜெனரலாக வங்காளத்தில் பதவி ஏற்கும்போது அது வரைக்கும் இருக்கார். இவர் தான் நானா சாஹிப் என்று அழைக்கப்படுகிறார். நானா சாஹிப் என்று அழைக்கப்பட்ட பேஷ்வா யாருன்னு கேட்டால் மாதவராவ் ஃபஸ்ட்டு, இவர் தான் நான்காவது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாராயண் ராவ், நாராயண் ராவ்னு ஒருத்தர் வராரு. இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு வரை வராரு. அதுக்கப்புறம் மாதவராவ் செகண்டு, மா ஆறாவது வர்றது வந்து நாலாவது வந்த மாதவராவ் ஃபஸ்ட்டுக்கும் ஆறாவது வந்த மாதவராவ் செகண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, தெரிஞ்சுங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைன்றாங்க. அப்புறம் வந்து ஏழாவது லாஸ்ட்டு வந்து பாஜிராவ் செகண்டு.
பாஜிராவ் செகண்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு முதல் மூன்றாம் மராத்திய போர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு, அந்த மராத்திய போரில் வந்து பேஷ்வா பதவி ஒழிக்கப்பட்டு பம்பாய் மாகாணம் உருவாக்கிடுவாங்க. ஓகேங்களா? அது வரைக்கும் வந்து இந்த ஏழு பேஷ்வாக்கள் வந்து இருக்காங்க. இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க, தெரிஞ்சால் எழுதி வச்சுங்க. ஓகேங்களா? இவர் வந்து பாஜிராவ் செகண்ட் வந்து பூனாவை வந்து கொளுத்தி விட்டு என்ன பண்ண பித்தூர் பித்தூர்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே போய் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொன்னில் ஜனவரியில் இறந்துடுறாரு. சரிங்களா? நல்லா கேட்டு இது எழுதி வச்சுங்க. அப்புறம் சரி, அதுக்கப்புறம் வந்து மராத்திய குடும்பங்கள் அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுவும் கேள்வி வந்து கேட்பாங்க. செவன்த் புக்கில் தான் இருக்குது. ஓகேங்களா? இது மராத்திய குடும்பங்கள் வந்து ஒரு ஐந்து குடும்பங்கள் இருக்குது. ஏன்னா இதுக்கும் அந்த மூன்று மராத்திய போருக்கும் தொடர்பு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். பரோடா பரோடா அந்த பகுதியை வந்து யார் ஆட்சி செஞ்சாங்கன்னா கெய்ட்வாக் கெய்ட்வாக் என்பவங்க ஆட்சி பண்ணுறாங்க. நாக்பூர் நாக்பூர் யார் ஆட்சி பண்ணாங்கன்னா போன்ஸ்லே. நாக்கு இருக்குது, நாக்கில் வந்து போன் கிடையாது, ஒரு ஷார்ட்கட் வச்சுங்க. இந்தூர் இந்தூர் வந்து ஹோல்கார். ஓகேங்களா? இந்தூர் வந்து ஹோல்கார்னு ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து குவாலியர் குவாலியர்னா சிந்தியா. குவாலியர்னா நம்ம ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சி தெரியும், சிந்தியான்னு வந்து ஆட்சி பண்ணுறாங்க. பூனா பூனா வந்து இந்த பேஷ்வா, இந்த பேஷ்வாக்கள் தான் நம்ம மேலே ஏழு பேஷ்வா பார்த்தோம் இல்லையா, அந்த பேஷ்வாக்கள் வந்து ஆட்சி பண்ணுறாங்க. சரி, இப்போ மூன்று மராத்திய போரில் நிறைய உடன்படிக்கைகள்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் பார்ப்போம். புரியலன்னா கொஞ்சம் இன்ச்சு எடுத்து வச்சுக்கோம், நான் சொல்கிறேன், எழுதி வச்சுங்க. முதல் ஆங்கில மராத்திய போர் முதல் ஆங்கில மராத்திய போர் எப்போ நடந்ததுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வரை. இது இப்போ இருக்கிற புத்தகத்தில் இருக்குது. ஓகேங்களா? நான் சொல்கிறேன் அந்த காரணங்கள் அந்த இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பார்த்துன்னு வந்துருங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் வாரன் ஹேஸ்டிங்ஸ் பதவி ஏற்கும்போது, ஓகேங்களா, அப்போது வாரன் ஹேஸ்டிங்ஸ் பதவி ஏற்கும்போது ராஜாராம் மோகன் ராய் பிறக்கிறாரு. அப்போது முதலாம் மாதவராவ் முதலாம் மாதவராவ் யார்? நானா சாஹிப்னு சொன்னேன் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா சி இறந்துடுறார். அவருக்கு உடைய மகன் நாராயணராவ், நான் சொன்னேன் இல்லையா, ஐந்தாவது ஆளா நாராயணராவ் வந்து மன்னராக பேஷ்வா பேஷ்வா தான் சொல்லணும், மன்னர் சொல்கிற பேஷ்வாக முடிசூட்டார். இவருடைய யார இப்போது முதலாம் மாதவராவ் அவருடைய மகன் நாராயணராவ் வந்துட்டார். நாத நாராயணராவுக்கு சித்தப்பா ஒருத்தர் இவர் தான் ரகுநாத ராவ். இவர் வந்து குழம்பிய குட்டியில் மீன் பிடித்தவர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த மாதவராவ் வந்து குழந்தை இல்லை, ஓகேங்களா? மாதவராவ் இறந்த பிறகு வாரிசு இல்லை, அவனுடைய சகோதரன் வந்து நாராயணராவ் வந்து பேஷ்வா ஆனார். இவருடைய சித்தப்பா ரகுநாதராவ் வந்து குழம்பிய குட்டியில் மீன் பிடித்தவன் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ரகோப்பா என்று அழைக்கப்பட்டார். கேட்பாங்க, எந்த பேஷ்வா வந்து ரகோப்பான்னு அழைக்கப்பட்டார்? ரகுநாதராவ் நம்ம பேஷ்வா வந்து போட வேண்டும்.
ஓகே, இவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரான் இந்த நாராயண ராவ் இருக்கா இல்லையா, அவரை வந்து படுகொலை பண்ணிடுறாரு. நாராயண ராவ் வந்து படுகொலை பண்ணிடுறாரு. ஸோ படுகொலை பண்ண பிறகு இவர் உடனே பண்ணுறாரு, வாரன் ஹேஸ்டிங்ஸ் இருக்கார் இல்லையா, அவருக்கு முன்னே இருக்கிற அந்த கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு இல்லையா, இருபத்தி நான்கு பர்கானா கோட்டை, அந்த கம்பெனிக்கிட்ட போய் ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறார். என்ன உடன்படிக்கைனா சூரத் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சில் உடன்படிக்கை போட்டுக்கிறார். ஆனால் வாரன் ஹேஸ்டிங்ஸு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் கவர்னர் ஜெனரலாக வந்த பிறகு இந்த உடன்படிக்கை வந்து எனக்கு தெரியாமல் நீ போட்ட, அதனால் இந்த உடன்படிக்கை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பேஷ்வா ரகோபா இருக்கார் இல்லையா, நாராயண ராவ் அவரோட உடன்படிக்கை வந்து வாரன் ஹேஸ்டிங்ஸு கவர்னர் ஜெனரலாக வந்ததாக அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் என்ன பண்ணுறாரு, ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாகுது. மூன்றாம் பாண்டிப்பட்டு போரில் வந்து இந்த பேஷ்வா இந்த இருக்காங்க இல்லையா, யார் மூன்றாம் பாண்டிப்பட்டு போரில் பாஜிராவ் ஃபஸ்ட்டு பாஜிராவ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பையன் இறந்துருவான். அதுக்கப்புறம் அவங்களாம் சில பகுதியில் ஓடி ஓடுறாங்க. ஸோ அவங்களாம் தப்பிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா சில பகுதி வர்றாங்க. சதாரா, இந்தூர், ஹோல்கர், சிந்தியா இதெல்லாம் இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த பகுதியெலாம் வந்து மாகாணங்கள் வந்து சுதந்திரமாக மாறிடுது. அதுக்கப்புறம் பேஷ்வா பதவி ரகுநாத ராவ் இருக்கார் இல்லையா, இந்த ரகுநாத ராவ் யாருன்னா இவர் தான் அந்த இவர் இருக்கார் இல்லையா, அந்த குழம்பை குட்டையில் மீன் பிடித்தவர் ரகோப்பா. அவர் என்ன பண்ணுறாருன்னா பம்பாயில் இருக்கிற ஆங்கில உதவியை நாடுறாரு. நீங்களா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சி மார்ச் ஏழில் ரகுநாத ராவ் ஆங்கிலேயருக்கும் சூரத் உடன்படிக்கை நடக்குது. இந்த சூரத் உடன்படிக்கை வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஏற்கவில்லை. இதனால் ரகோபா வாரன் ஹேஸ்டிங்ஸுடன் ஒரு உடன்படிக்கை போடுறாரு. அந்த உடன்படிக்கை பேர் வந்து பஸ்ஸின் உடன்படிக்கை. ஓகேங்களா, பஸ்ஸின் என்ற உடன்படிக்கை போடுறாரு. அது பின்னாடி ஒரு பஸ்ஸின் உடன்படிக்கை வரும். ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரகோபா வந்து அவர் போட்டார், ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா மராத்திய தலைவர் நானா பட்னாவிஸ் நானா பட்னாவிஸ் இந்த சூரத் உடன்படிக்கை வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்து ரகோபா என்கிற ரகுநாதராவை எதிர்த்துட்டு அப்புறம் நானா பட்னாவிஸுக்கிட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் ஓகேங்களா மார்ச் ஒன்றில் வந்து புரந்தர் உடன்படிக்கை போடுறாங்க. சிவாஜி ஒரு புரந்தர் உடன்படிக்கை போடுற போட்டிருப்பார். இதில் ஒரு புரந்தர் உடன்படிக்கை வருது. இது இரண்டாவது புரந்தர் உடன்படிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு மார்ச் ஒன்றுன்றாங்க. ஓகேங்களா. இந்த நாராயண ராவ் யார்? இந்த நாராயண ராவ் வந்து என்ன பண்ணுறாருன்னா மகன் வந்து இரண்டாம் மாதவராவ், அதான் நடுவில் வந்துட்டார் இல்லையா நாராயண ராவ், அவருடைய மகன் வந்து இரண்டாம் மாதவராவ் வந்து பேஷ்வாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. அப்புறம் வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்து புரந்தர் உடன்படிக்கை ஆதரிக்கிறார். ஏன்னா அவர்கிட்ட போட்டாங்க இல்லையா, எந்த உடன்படிக்கை வந்து அவர் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா என்ன உடன்படிக்கை, சூரத் உடன்படிக்கை வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புரந்தர் உடன்படிக்கை வாரன் ஹேஸ்டிங்ஸ் ஏற்றுக்கொண்டார். இது ஒரு கொஸ்டின். அப்புறம் வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்து என்ன பண்ணுறாரு, ஆதரவாக சூரத் உடன்படிக்கை கொஞ்சம் வந்து ஆதரிக்கிறார். சரிங்களா. ஏன்னா அவங்க கிழக்கிந்திய கம்பெனி இல்லையா, அதுலேருந்து தான் நம்ம கவர்னர் ஜெனரல் வந்திருக்குன்னு கொஞ்சம் ஆதரிக்கிறாரு. ஏன்னா நானா பட்னாவிஸு இதெல்லாம் வந்து அப்படியே அந்த போர் நடக்குது.
ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் இந்த இந்த உடன்படிக்கை நடந்த பிறகு என்ன பண்ணுறதுன்னா போர் நடக்குது. இந்த போரில் என்ன பண்ணுறாங்க, ஆங்கில வாரன் ஹேஸ்டிங்ஸ் வந்து ஜெயிக்கிறாரு. சால்பாய் உடன்படிக்கை நடக்குது. சால்பாய் உடன்படிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் முதலாம் மராத்திய போர் முடிஞ்ச பிறகு சால்பாய் உடன்படிக்கை நடக்குது. இதில் நாராயண ராவ் இருக்கார் இல்லையா, நாராயண ராவ் மாதவராவ்னு ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவருடைய அப்பா நாராயண ராவ் வந்து பேஷ்வாக அறிவிக்கப்பட்டார். இது வந்து முதல் மராத்திய போர், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது ஆங்கில மராத்திய போர் நிறைய இருக்குது, அதெல்லாம் வேணாம், ரொம்ப அது பிரச்சனை, அது ரொம்ப இதுவாக இருக்குது. சரி, நம்ம ஷார்ட்டாக மட்டும் சொல்லி முடிப்போம், ஏன்னா டைம் இல்லை. அதுக்கப்புறம் இரண்டாவது ஆங்கில மராத்திய போர் இது எப்படி நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி மூணு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வரை. இந்த நானா பட்னாவிஸ் இருக்கார் இல்லையா, இவர் என்ன பண்ணுறாருன்னா, நானா பட்னாவிஸ் யார்? நானா பட்னாவிஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் மூத்த பேஷ்வாக்களில் மூத்த ஆள். இவர் சொல்கிறது வந்து இந்த ஐந்து குடும்பங்கள் கேட்கும், பரோடா, நாக்பூர், சிந்தூர், குவாலியர், பூனா குடும்பங்கள்லாம் கேட்கும். இந்த இந்த நானா பட்னாவிஸ் இவர் வந்து என்ன பண்ணால் ஒரு பெரிய இதில் இருக்கார், ஓகேங்களா, ஒரு நாட்டாண்மை தன்மை பண்ணுறவர். இவர் ஆயிரத்தி எட்நூறில் இறக்குறாரு. இவர் இறந்த பிறகு நான் ரகுநாத ராவ் இருக்கார் இல்லையா, ரகுநாத ராவ்னு மகன் வந்து இரண்டாம் பாஜிராவ் வந்து பதவியேற்கிறார். இவன் தானே குழம்பை குட்டையில் மீன் பிடித்தவன் ரகோப்பா, அவனுடைய பையன் என்ன பண்ணுறாருன்னா இரண்டாம் பாஜிராவ் வந்து இறக்கப்பட்டார். அவர் வந்து பதவி வந்து அவர் பதவி நீக்கிறாங்க. ஓகே, நீ வந்து ஏற்கனவே வந்து கிழக்கு எந்த கம்பெனி இருக்கு இல்லையா, சூரா, அவங்க கூட வந்து சூரத் உடன்படிக்கை போட்டுக்கொண்டேன், அப்புறம் வாரன் ஹேஸ்டிங்ஸ் கூட புரந்தர் உடன்படிக்கை போட்டுக்கினேன், இதெல்லாம் வந்து நிறைய நீ கள்ளதானம் பண்ணியிருக்க, அதுக்கப்புறம் நீ இவரையும் கொன்னுட்ட, யார் மாதவராவும் இது பண்ணிட்டு இல்லையா, அதனால் வந்து நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய மகன் வந்து பதவி வந்து இறக்கிடுறாங்க. ரகுநாதராவுடைய மகனை பையன் தேவியை இறக்குறாங்க. ஆனால் இந்த டைமில் என்ன பண்ணால் வெள்ளோசி வந்து ஆட்சிக்கு வர்றார். வெள்ளோசி வந்து துணைப்படை திட்டத்தை வந்து ஏற்றுக்குங்க ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மராத்திய குடும்பங்களுக்கு வந்து சொல்கிறாரு. ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிறோம் துணைப்படை திட்டத்தை வந்து.